ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நல்ல ஒரு தோசைக்கல் எது சொல்லி சொல்லி என்ன கேட்டிருக்காங்க. நான் வந்து இரும்பு, காஸ்ட் அயனு, இண்டாலியம், இரும்புலேயே நிறைய வகை எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல தோசைக்கல் எதுன்னு சொல்லி கேட்டால் நான் வந்து இண்டாலியத்தை தான் சொல்லுவேன். பார்த்துருங்க, நீங்கள் வந்து தீயை எவ்வளவு கூட்டி தோசை சுட்டாலும் அந்த தோசை வந்து கரியாது. நடுப்பகுதியிலலாம் மற்ற இரும்பு காஸ்ட் அயன்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பகுதி இருக்குது தெரியுமா, அங்கே வந்து கரியும் தீ கூட்டிட்டுனா. ஆனால் இண்டாலியத்தில் மட்டும் எப்போவுமே தோசை சுடுறது எப்படின்னா நல்ல தீயை கூட்டி வச்சு தான் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் தோசை சுடணும். ஆனால் மொறு மொறுன்னு பேப்பர் மாதிரி சூப்பராக வரும். மற்றபடி காஸ்ட் அயன்லையும் சரி இரும்பு தோசைகள்லையுமே சரி பெஸ்ட்டு தோசைகள் தான். ஆனால் அதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த ரெண்டும் நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் கூடி வாங்குறீங்களோ குறைஞ்சது நாலு கிலோக்கு மேலே இருக்கணும். இரும்பு கல்லாக இருந்தாலும் சரி காஸ்ட் அயன் கொஞ்சம் நல்ல நாலு கிலோக்கு மேலே வெயிட் இருந்துச்சுன்னா உண்மையிலே சூப்பராக பேப்பர் தோசை வரதான் செய்யும். ரொம்ப நாள் உழைக்கும், நல்லா இருக்கும். வெயிட் குறைய குறைய தோசைக்கல்ல வந்து தோசை நல்லா வராது. ஆனால் இண்டாலியத்தில் அந்த பிரச்சனை கிடையாது. இது என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து இண்டாலியம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இண்டாலியத்தில் நல்லா வருது பார்த்துக்கிடுங்க. மற்ற இதெல்லாம் வெயிட்டை பொறுத்து காஸ்ட் அயனும் சரி இரும்பு முதலும் எவ்வளோக்கு எவ்வளோ வெயிட் அதிகமாக நாலு கிலோக்கு மேலே வெயிட் வாங்கினீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லுமே நல்ல தோசை சுடலாம். அவ்வளோதான்.